Hi friends, welcome to our channel. வெயில் காலம் வந்தாவே நாம் இதை செஞ்சு வைக்க மறக்கவே கூடாதுங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லை, இது ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகவும் செய்யாது. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தை முதல்ல இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம எவ்வளோ எலுமிச்சை பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எலுமிச்சை பழங்கள் எல்லாத்தையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கணும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதையோடு சேர்த்து முதல்ல இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. வெயில் காலங்களில் நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா ஏதாவது ஜூஸ் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்தால் கூட நாம் தான் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி அப்போதைக்கு அப்போ குடித்தா தான் உண்டு. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியவே வச்சுருந்தா கூட இது கெட்டு போகவே செய்யாது. இப்போ விதையோடு சேர்த்து இந்த ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி எலுமிச்சப்பழத்தோலையும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு தேவையானது ஒரு வடிகட்டி. இந்த வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி இந்த ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நம்ம தனியாக அந்த ஜூஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அதில் எந்த விதமான விதைகளும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கை வச்சு அல்லது ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்தோன்னா அந்த ஜூஸ் ஃபுல்லாக நமக்கு கிடச்சிடும். இப்போது ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த சீனியை இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ஜூஸ் வடிகட்டி வச்சுருந்தோம். அந்த ஜூஸை இந்த மாதிரி அளந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் எவ்வளோ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி முக்கால் கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கணும். இப்போ நாம் பிழிஞ்சு எடுத்த ஜூஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரைக்கு மேலே இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸ் மொத்தத்தையும் இந்த மாதிரி ஊற்றியாச்சுங்க. ஒரு தடவை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம போட்ட உடனேயே எலுமிச்சை பழத்தில் மொத்தமாக இது கரைஞ்சிடாது, அப்படியே தான் நிற்கும். தண்ணியில் கரையிற மாதிரி கரையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டு வைக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம எலுமிச்சைப்பழ தோலை தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த தோலை நம்ம இப்போது தனியாக எடுத்து வைக்கணும். இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வைக்கலாங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் கூட போட்டு வச்சு வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துக்கு மேலே வச்சு கூட வேக வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் இட்லி பாத்திரத்துக்கு மேலே தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கூட ஆகும் வேகிறதுக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும். இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அதனால் இதை பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் இருந்து ஆறட்டும். இப்போ நமக்கு தேவையானது ஒரு கடாய் தான். இந்த கடாய் இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாங்க. நல்ல வாசனை இருக்கும். இப்போது கால் ஸ்பூனுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமமும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன்.
இது கரெக்டாக இருக்கும் இந்த மிளகாய். இப்போ ஒரு தடவை இந்த எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது இப்போ மிதமான சூட்டோடு இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து இந்த எலுமிச்சப்பழத்தோலை வேக வச்சு வச்சுருந்தோம். இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது. நம்ம வேக வைக்கும்போது உப்பு எதுவும் சேர்த்து வேகக்கூடாது, வேக வைக்கக்கூடாது. அப்படியே தான் வேக வச்சு எடுத்துருக்குறோம். நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை இதில் கொட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம எலுமிச்சப்பழ ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருந்தோம். அதுலேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் எலுமிச்சப்பழ ஜூஸ் இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ எலுமிச்சப்பழ ஜூஸை இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது இதில் இனிப்பு. சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை போட்டோன்னா கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இப்போ நாலு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நார்மலாக நம்ம எலுமிச்சப்பழ தோல்லையும் எலுமிச்சை பழத்துலேயும் ஊறுகாய் தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்கள்லாம் இதை மிட்டாய் மிட்டாய் அப்படின்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இதை நாம் அப்படியே விட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா ஊறிடும். ஆனால் இப்போவே கூட எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் இப்போவே எடுத்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கேன், அதனால் அப்படியே எடுத்து சாப்பிட்றேன். நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த ஜூஸோடு இந்த மாதிரி சேர்த்து எடுத்து சாப்பிட்ணும், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி எலுமிச்சப்பழத்தோலை நமக்கு வீணாகாத மாதிரியும் இருக்கும். எலுமிச்சப்பழத்தோலில் நிறைய சக்தி இருக்கும். ஆனால் அது கசக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நாம் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக அதை தூர தான் போடுவோம் நம்ம எல்லாருமே. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நம்ம எலுமிச்சப்பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு இந்த தோல் மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் சேகரித்து வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளும் இதை வந்து ஒரு அடிக்கடி மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கசக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை, கொஞ்சம் கூட கசக்காது. நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம தட்டில் சீனியை கொட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இதை நாம் வெயிலில் வைக்கணும். ஒரு மூணு நாள் வெயிலில் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. நல்ல வெயில் அடிச்சது அப்படின்னா ஒரே நாளில் இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிடும் பாருங்கள். நம்ம சீனி எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் வரும். நல்ல வெயில காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வச்சு எடுத்தோன்னா ஒரு மூணு நாளாக நமக்கு நல்லா பொறு பொறாக காஞ்சு கிடச்சிடுங்க. அதுக்கப்புறம் தான் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நிறைய பேர் நம்ம எலுமிச்சப்பழ ஜூஸை விரும்பி குடிப்போம். ஆனால் எலுமிச்சப்பழ ஜூஸ் வேணும்னா அப்போதைக்கப்போ நம்ம எலுமிச்சப்பழம் இருந்தால் மட்டும்தான் அதோட ஜூஸ் பிழிஞ்சு குடிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து கலக்கணுமா ஊற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியே வச்சுருந்தாவே போதும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகவும் செய்யாது. இப்போது நல்ல பவுடர் மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த எலுமிச்சப்பழ ஜூஸையும் எலுமிச்சப்பழ தோலையும் வேஸ்ட் பண்ணாமல் அதிக நாளுக்கு எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு பவுடர் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஒரு சூப்பரான ஜூஸ் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிடலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.